நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு, மற்றவர்களோடு எப்பொழுதும் சுருக்கமாகவே பேசு. ஆசைகளை புல்லாய் முளைக்கும் போதே கிள்ளி எறி, மரமானால் சிரமம் தரும் உனக்கு. அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது, அன்புக்கு விலை அன்புதான். இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கை இழக்க வேண்டாம். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயும் விற்றுவிடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேன் கூட விற்க முடியாது. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசையில்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். காட்டு சிங்கமாக இருந்தாலும் படுத்து கிடக்காமல் ஓடினால்தான் பசிக்கு இரை கிடைக்கும். கட்டி தங்கமாக இருந்தாலும் வெப்பம் தாங்கினால்தான் நகையாக மதிப்பு கிடைக்கும். மனித வாழ்வும் இப்படிதான். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போங்கள், ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் உறுதியாயிருங்கள். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்க கூடாது. நிரந்தரம் என்று எதுவும் இல்லை, இன்று உனக்குள் இருக்கும் பிரச்சனையும் கூட. எண்ணம் போல வாழு, பிறரை போல் வாழ எண்ணாதே. நாம் உண்ணும் உணவில் நம் பெயர் இருக்கிறதா என்று தெரியவில்லை, ஆனால் நாம் வீணடிக்கும் உணவில் வேறொருவரின் பசி இருக்கிறது. தினமும் நடைப்பயிற்சி செய்வதால் கிடைக்கும் நன்மைகள்: மனநிலை மேம்படும், முதுமையை தடுக்கிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கும், வயதான காலத்தில் ஏற்படும் இயலாமையை தடுக்கும், எடை குறைக்க உதவுகிறது, நாள்பட்ட நோய்களை குறைக்கும், நுரையீரல் திறனை அதிகரிக்கிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நன்றாக கவனித்து பார், நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவன் தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்து இருப்பான். இன்னொருவரின் சொல் கேட்டு நம்மை ஒருவர் ஒதுக்கினால் விட்டுவிடுங்கள். அப்படிப்பட்டவரின் அன்பில் ஒருபோதும் நேர்மையோ உண்மையோ இருக்காது. பயத்திலும் பதட்டத்திலும் செயல்படாதே, ஒருபோதும் வெல்ல முடியாது. நின்று நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை வெல்ல எவரும் இல்லை இங்கு. உயிருள்ள உறவினர்களில் யார் முக்கியம் என்பதை உயிரற்ற பணமே முடிவு செய்கிறது.